சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதி வினை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியேனுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரர்களுக்கு எது போன்ற பலன்களை தரும் என்பதை பார்க்க போகிறோம். நான்காம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம சனி முடிவடைந்து ஐந்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய பஞ்சம சனி என்று அழைக்கக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய சனி பகவான் குழந்தைகள் மற்றும் பூர்வீக அமைப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டக்கூடிய அமைப்பாக அமைகிறது. பொதுவாக கேந்திரங்களில் பாவகிரகங்களும் திரிகோணங்களில் சுபகிரகங்களும் இருக்க வேண்டும் என்று ஒரு அமைப்பு உண்டு. அந்த அடிப்படையிலே இங்கே திரிகோண பாவகத்தில் பாவர் இருப்பது நன்மை நல்ல பலன்களை ஏற்படுத்தாது. புத்திர தோஷங்களையும் புத்திரனால் அல்லது புத்திரியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சற்று சுமாரான நிலையைத்தான் இந்த சனிப்பெயர்ச்சி தரும் என்று இருக்கிறது. ஆனாலும் அர்த்தாஷ்டம சனியினுடைய விளைவு விலகிய அமைப்பு இருப்பதால் அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பங்கள், வண்டி வாகனம், பொருளாதாரம், இடம், வீடு இது சம்பந்தப்பட்ட சுக அமைப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பூர்வ அமைப்புகளில் ஏற்படக்கூடிய சொத்து விவகாரங்கள், குலதெய்வ வழிபாடு பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணுவதற்கு நிச்சயமாக முருகப்பெருமானுடைய பிரார்த்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக வேண்டும் என்று இருக்கிறது. ஆகவே ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிகப்பெரிய நன்மை என்று அழைக்காவிட்டாலும் அர்த்தாஷ்டம சனியினுடைய முடிவு இவர்களுக்கு ஒரு ஆறுதலாகத்தான் அமைந்திருக்கிறது என்பதை கூடுமான மட்டும் நாம் கவனிக்க வேண்டும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் வழக்குகள் தொடர்ந்திருந்தால் அவற்றை இது போன்ற சமயத்தில் வாய்தா வாங்கி தள்ளி போடுறது தான் நல்லது. இப்போதைக்கு அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து சனி ஆறாம் இடத்திற்கு செல்லும் போது வழக்குகள் வெற்றி பெறும். அதற்கு முன்னால் ஏற்படக்கூடிய நிலையில மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை. குழந்தைகள் விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி அல்லது விருச்சக ராசிக்காரர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மிக கவனமான அமைப்புகளில் குழந்தையை பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டும் என்கின்ற அமைப்புகளை செய்து தருவது விருச்சக ராசிக்காரர்களுடைய கடமையாக மாறும். குழந்தைகள் மீது கவனமாக இருப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக குறிப்பிடத்தக்க ஒன்று. முருகப்பெருமானுடைய வழிபாடு மிக நன்மைகளை தரும். தொழில், வருமானம் போன்ற அமைப்புகளில் மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்தாது என்று இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னதை போன்று குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவிற்கு முன்னேற்றம் இல்லை என்றாலும் ஒரு நியூட்ரலான அமைப்பை, சமதளமான அமைப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். பெண்கள் கர்ப்பப்பை, வயிறு, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிக கவனமாக இருப்பது அவசியம் விருச்சிக ராசிக்காரர்கள். மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் பெண்களுக்கு தடைபடாது என்றிருக்கிறது. வண்டி, வீடு, வாகனம் போன்ற பொருள் சேர்க்கை உறுதியாக ஏற்படும்.
கோவில்களில் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்துவார் என்றிருக்கிறது. தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய வஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோடு சந்திக்கிறேன். இதுவரை ஆதரவு தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.